ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட எங்கள் ஊரில் ஒரு வாரத்துக்கு மேலே மீனே வரல. என்ன ரீசன்னா தொடர்ந்து இங்கே மழைங்க, புயல் வேற இருந்துச்சுனால மீன் வரல. இன்னைக்கு தான் மீன் வந்துச்சு. அதுவும் வந்து ஆத்து மீன் தாங்க வந்துருந்துச்சு. விரால் மீன் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறீங்க, சமைக்கிறத வந்து காட்டவே மாட்டேங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இன்னைக்கு வந்து சமைக்கிறத வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வந்து விரால் மீன் வறுவல் அப்புறம் விரால் மீன் குழம்பு நான் எப்படி செய்யறேன் என்னோட ஸ்டைலில், அதுதான் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி முறையில நீங்க மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சா ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நான் விரால் மீனை வந்து கட் பண்ணி பாதி வந்து வறுக்கிறதுக்கும் பாதி வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ வறுக்கிறதுக்கு வந்து மசாலா போடுறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன் கொஞ்சம் நிறைய இருக்கு, அதனால 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஃபுல்லா வந்து ஜீரக பொடி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆத்து மீன்ன்றதுனால கொஞ்சம் கவுச்சி அடிக்கும். 2 ஸ்பூன் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். அதனால வந்து ஜீரகம் மிளகுலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மீனோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குழம்பு மிளகா பொடி வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனால 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காரசாரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படி இப்படின்னு எதுவும் தேவையில்லை. அடுத்து தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து கொஞ்சம் நல்லா உப்பு காரம் ரொம்ப அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ரொம்ப உப்பு இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் இருக்கணும், கரெக்டான அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கம்மியாக உப்பு இருந்துச்சுன்னா மீனோட டேஸ்ட் வந்து குறைஞ்சிரும். அதுக்காக கரெக்டான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 பெரிய சைஸ் லெமன் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதுல இருக்கக்கூடிய விதையை எடுக்கணுமான்னு கேட்பீங்க. விதையை வந்து நான் லாஸ்டா மிக்ஸ் பண்ணுவேன்ல, அப்ப கூட எடுத்துக்கலாம் சரின்னு சொல்லி அப்படியே புழிஞ்சிட்டேன். இப்போ 2 லெமனையும் ஃபுல்லா பிழிஞ்சு விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே தேவையில்லை, எண்ணெயும் தேவையில்லை. அப்படியே இந்த லெமன் ஜூஸ்லேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஒரு மாதிரி உதிரி உதிரியா தான் இருக்கும். அதை வந்து அப்படியே எடுத்து நம்ம இந்த மீன்ல சேர்த்துட்டோம்னா கரெக்டா இருக்கும். ரொம்ப தண்ணியா இருந்துச்சுனாலும் வந்து அந்த மசாலா வந்து ஒரு மாதிரி ஒழுக ஆரம்பிச்சிரும். ரொம்ப உதிரியாகவும் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த உதிரி உதிரியா இருக்கு பார்த்தீங்களா, இந்த மசாலா எடுத்து அப்படியே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க மீன் வறுக்கக்கூடிய மீன்ல போட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காரம், பெப்பரோட காரம், சீரகத்தோட காரம் எல்லாமே வந்து நல்லா இறங்கிடும். அது ஒரு பக்கம் அப்படியே மூடி வச்சாச்சு. அடுத்து வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்து 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இது வந்து புளி வந்து நிறைய எடுத்து வச்சிருக்கேன். எவ்வளோனா ஒரு லெமன் சைஸ்னா 3 லெமன் சேர்த்த மாதிரி அளவுக்கு புளி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இந்த மீனை பொறுத்த வரைக்கும் புளிப்பு காரம் அதிகமாக இருந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாட்டு மீன் இல்லையா, அதனால கண்டிப்பாக வந்து புளிப்பும் அதிகமாக இருக்கணும், காரமும் அதிகமாக இருக்கணும். அப்பதான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்புன்னு இருந்தால் சுத்தமாக நல்லாவே இருக்காதுங்க, ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதுக்காக தான் எப்பவுமே நான் மீன் குழம்புல வந்து புளிப்பும் காரமும் அதிகமாக தான் போடுவோம். அப்பதான் எனக்கு ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். இப்போ இது தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் மீன் குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறேன்னு பாருங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு பக்கம் வந்து சாதம் வெந்துகிட்டே இருக்கு, இன்னொரு சைடு வந்து நான் குழம்பு ரெடி பண்ண போறேன். அடுத்து சாதத்தை வெடிச்சிட்டு அப்படியே வந்து அதுலயே வந்து மீன் வறுத்துருவேன். இப்போ ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தியாச்சு.
எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு ஒரு பக்கம் சேர்த்துட்டு இன்னொரு சைடு வந்து சாதம் வடிச்சிட்டு அதிலேயே வந்து நான் தோசை தவா வச்சுட்டேன். அதில் வந்து மீன் வச்சுக்கிறேன். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். எப்பவுமே மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற மாட்டோம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் சுற்றி எண்ணெய் விடலாம். அதனால ஃபர்ஸ்ட் நான் மீன் வச்சுக்கிறேன். இது வந்து நல்ல பீஸா இருக்கிற மீன் மட்டும் வறுக்கிறதுக்கு எடுத்துட்டேன். மற்றபடி தலை அதெல்லாம் வந்து குழம்புக்கு எடுத்தாச்சு. நல்லா டேஸ்டியா இருக்குங்க இந்த மீனை. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு வறுக்கக்கூடாது. எப்பவுமே மீன் வறுத்தா ரொம்ப ஸ்லோ ஃப்ளேம்ல தான். டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு வருங்க. அதுக்குள்ள கடுகு வந்து வெடிச்சிருச்சு. கடுகு வெடிச்ச உடனே சீரகம் வெந்தயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்ப மீன் சுத்தி வந்து எண்ணெய் விட்டாச்சுங்க. இந்த எண்ணெயிலே வந்து மீன் வெந்துடும். சீரகமும் வெந்தயமும் சேர்க்கும் போது எப்பவுமே ஃப்ளேம் வந்து ரொம்ப ஸ்லோல வைக்கணும். இல்லைன்னா கரிஞ்சு ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும் மீன் குழம்பு. மேல வந்து கருப்பு கருப்பா மிதக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் உடனே வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து லாஸ்டா தான் சேர்க்க போறேன். கூடவே வந்து ஒரு 20 பல் பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன். 5-6 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்குங்க. அதுக்குள்ள நம்ம மீன் வறுவலை வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மீன்ல வந்து வஞ்சர மீன் மாதிரியே தாங்க. இதுலயும் மேல வந்து ஒரு மாதிரி அந்த நெய் மாதிரி மேல வரும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இந்த மீன். அதே மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும், வஞ்சர மீன் மாதிரியே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நாட்டு மீன் கண்டிப்பா ஒரு டைம் ஆவது சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். விரால் மீன்லாம் வந்து இப்ப கிடைக்கவே மாட்டேங்குது. இப்ப தண்ணி எல்லாம் போறதுனால ஆத்துல இருந்து எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க, பரவாயில்லன்னு சொல்லி தான் வாங்கினது. நான் கிளீன் பண்ணதாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா வலுவலுன்னு இருக்கும் இந்த மீன். நான் எப்பவுமே மீன் வறுக்கும் போது ஸ்லோ ஃப்ளேம்ல தாங்க வச்சு வறுப்பேன். டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி. ஏன்னா மேல மட்டும் அந்த மசாலா தீஞ்சு போயிடும், உள்ள இருக்கக்கூடிய மீன் வந்து சரியா வேகாது. அதனால வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா வந்து குக் ஆகும். அதனால வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வைப்பேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். 3 பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன் நான். வெங்காயத்துக்கும் கொஞ்சம் உப்பு சேர்த்தேன், தக்காளிக்கும் கொஞ்சம் உப்பு சேர்க்கிறேன். உப்பு சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா வந்து வதங்கிடும். தக்காளியில உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்கனாலும் நல்லா மசிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் உப்பு சேர்த்து மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ள நமக்கு வந்து மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துக்கிட்டே இருக்கு. திரும்ப இன்னொரு பக்கம் வந்து திருப்பி விட்டுக்கலாம். ஒரு 2-3 டைம் திருப்பி விட்டாலே கரெக்டா இருக்கும்.
அதுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன்னா புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து பழைய புளி தான். மீன் குழம்புக்குலாம் வந்து பழைய புளி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வீட்டில் இருக்கக்கூடிய புளி தான். அதை வந்து கரைச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா அப்படியே கரைச்சி ஊற்றும் போது அந்த விதையெல்லாம் வந்து உள்ளே போயிடும் இல்லையா, அதனால வந்து அப்படியே ஃபர்ஸ்டே கரைச்சி வச்சிடுறேன். இப்போ தக்காளியும் ஓரளவுக்கு வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. திரும்பவும் கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லை அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா. அதனால வந்து தக்காளியை நான் கிளறி விட்டுட்டு திரும்பவும் அந்த புளி கரைசல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் வந்து வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஸ்லோ பண்ணிட்டு இதை வந்து மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு குட்டி ஸ்பூனால் 2 ஸ்பூன் வந்து தனியா பவுடர் சேர்த்துக்கிறேன். தனியா பவுடர் போட்டதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் பொடி சேர்க்கிறேன். குழம்பு மிளகாய் பொடி வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாய் பொடி வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. எந்த குழம்பு வேணாலும் வைக்கலாம். சாம்பார், அடுத்து கார குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்தையுமே எல்லாமே இதில் வைக்கலாம். தனியா பவுடரும் மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். வேறு எந்த மசாலாலாம் எதுவுமே நான் ஆட் பண்ண மாட்டேன். மீன் குழம்பு மிளகாய் பொடி அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். குழம்பு மிளகாய் பொடி மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். 4 பெரிய ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். குழம்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும். அதுக்காக வந்து நான் நிறைய மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். நிறையனா ரொம்பவும் காரமாக இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். எனக்கு வந்து 4 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் சேர்த்து வதக்கிட்டு அப்படியே புளி கரைசல் வந்து ஊற்றிக்கலாம். நான் ஊற வச்ச எல்லா புளியும் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் உப்பு சேர்த்தாச்சு. திரும்பவும் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த ஸ்டேஜ்ல வந்து உங்களுக்கு குழம்போட எவ்வளவு வேணும், அதாவது மீன் எவ்வளவு இருக்கு அதை பொறுத்து வந்து குழம்புல தண்ணி ஊத்திக்கலாம். ரொம்ப தண்ணியாவும் இருக்கக்கூடாது மீன் குழம்பு. ரொம்ப கட்டியா இருந்தாலும் களிமண் மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சில இருக்கணும். குழம்பு வந்து நல்லா தட தடன்னு இருக்கணும். அப்பதான் வந்து மீன் குழம்பு டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு அப்படியே வந்து மூடி வச்சுக்கலாம். அப்படி மூடி வைக்கும் போது கொத்தமல்லியோட ஃபிளேவர் ஃபுல்லா மீன் குழம்புல இறங்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸ்டார்டிங்ல எப்பவுமே கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது, ஃபைனலா தான் கொத்தமல்லி சேர்க்கணும். இப்போ குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்குள்ள வந்து நான் மீன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்துட்டு இன்னொரு பேட்ச் மீன் வந்து இருந்துச்சு, அதையும் வந்து வச்சுக்கிறேன். மீன் வறுத்ததுக்கு அப்புறம் அந்த மசாலாலாம் இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் தோசைக்கல்லுல, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு திரும்பவும் வைக்கணும். அப்பதான் இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். இப்ப குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சு நல்லா வாசனை வருது. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம மீன் குழம்புக்காக எடுத்து வச்சிருக்கல அந்த மீன் எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த மீன்ல வந்து முட்டையும் இருந்துச்சுங்க. நான் முட்டையோட தான் சேர்க்கிறேன். முட்டை வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து மீன் முட்டை பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து மீன் முட்டை ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து போட்டிருக்கேன். என் பசங்கெல்லாம் வந்து அது போடாதம்மா போடாதம்மா நானுங்க, இல்லை எனக்கு வேணும்டான்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இந்த முட்டை வந்து வெந்ததுக்கு அப்புறம் சூப்பரா இருக்குங்க. இது நம்ம போட்ட உடனேவே வந்து அந்த முட்டை வந்து தனித்தனியா பொரிஞ்சு வரும். இப்போ எல்லாத்தையும் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் லைட்டா கிளறி விட்டுட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இந்த மீனுக்கும் இந்த குழம்புக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, நம்ம அப்படியே போட்டு கலறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
சும்மா திரும்ப வேணாமா.
என் பையன் அந்த முட்டை வேணாமா வேணாமா எடுத்துருவான்னு சொல்லிட்டே இருந்தான். எனக்கு பிடிக்கணும்னு சொல்லி நான் வந்து அதை வச்சுட்டேன். இப்போ மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. அதே டைம்ல மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப நேரமும் வந்து மீனை வேக வைக்கக்கூடாது, அதே டைம்ல வேகாமலும் மீன் எடுக்கக்கூடாது. இந்த மீன் வேகத்துக்கு வந்து ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 12 நிமிஷத்துக்குள்ள போதும். ஒரு சில மீன் வந்து 7ல இருந்து 8 நிமிஷத்துக்குள்ளேயே எடுத்துடலாம். இது கொஞ்சம் பெரிய மீன் இல்லையா, அதனால கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் ஸ்பீடாகவும் 5 நிமிஷம் ஸ்லோவாகவும் வச்சு நீங்கள் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மீன் வந்து பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட்டு குழம்பு வந்து ஊற்றிக்க வேண்டியதுதான். இப்போ சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகிறோம். விரால் மீன் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி ஒரு லைக் போடுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மீன்லாம் நாட்டு மீன்ன்றதுனால கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போலாம் வந்து விரால் மீன்லாம் ஈஸியாக கிடைக்கும், இப்போ வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடாதவங்களா இருந்தீங்களா சாப்பிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் விரால் மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் வந்து நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.